குருவாழக குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் சகோதர சகோதரி அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது சூரியன் பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி இரவு 1:41 சூரிய பகவான் கடகராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம வீட்டிற்கு இடம் பெயர்ந்து வருகிறார். அதாவது 12 மாதம் கழித்து 11ஆவது மாதம் முடிந்து 12வது மாதம் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வருவது எவ்வளோ மகிழ்ச்சி தொடுவார். நீண்ட நாள் கழித்து நாம் எவ்வளோ வெளிநாடு போயிட்டு சொந்த வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதே போல் ஒரு இராணுவ வீரர் இராணுவத்தில் பணியாற்றி கொண்டு ஒரு வருடம் கழித்து தான் வீட்டுக்கு வருவார். ஒரு வருடம் கழித்து வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ சந்தோஷத்தில் வருவார் ஒரு இராணுவ வீரர் வீட்டிற்கு. அதுபோல் ஒரு சந்தோஷத்தில் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு ஒரு வருடம் கழித்து வருகிறார். இதனால் அவர் வீட்டுக்கும் மற்ற வீட்டுகளுக்கு என்ன பலன் தரப்போகிறார்? முக்கியமாக அவர் வீட்டுக்கும் மற்றும் மிதுனம் ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூணு ராசிகளுக்கும் ஒரு பெரிய ஜாக்பாட்டை அவர் இடப்பெயர்ச்சியால் தரப்போகிறார். அதை தான் நாம் இப்போது பதிவில் பார்க்க போகிறோம். முதலில் சிம்ம ராசி எடுத்துக்கொண்டால் ஃபஸ்ட்டு அவர் சொந்த வீட்டுக்கு வரும்போது ரொம்ப ஆனந்தமாக சிம்ம ராசி அன்பர்கள், எப்படி சிம்ம ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் தெம்பும் முக்கியமாக ஏற்படும். நீண்ட நாளாக அரசாங்கத்தில் வேலை கிடைக்கவில்லை என்று தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசாங்கத்தில் வேலை கிடைச்சி பதவியில் உட்காருவீங்க. அரசாங்கத்தில் பதவி ப்ரமோஷன் கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். கட்சியிலும் ஒரு பெரிய பொறுப்பு பதவி கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பொறுப்பு வரலையே, பதவி வரலையேன்னதுக்கும் அதுவும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கட்சி தலைவரோ மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல சாதகமோ சப்போர்ட் இருப்பாங்க. வேலையில்லா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருகிறது. கடினமான உழைப்பின் மூலம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி உழைக்கும் போது உங்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு பதவி, ஒரு கௌரவம், ஒரு அவார்டு இதெல்லாம் உங்களை தேடி வரும். உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்த இது ஒரு சாதகமாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை, பரம்பரை சொத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வு உண்டாகும். அப்பா சொத்து இல்லை, தாத்தா சொத்தில் இருக்க சொத்து பிரச்சனை எல்லாம், கோர்ட்டு கேஸ் வம்புகள் இருந்தால் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அதனால் ஒரு சிறந்த, நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு கைகூடி வரும். ஆக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம், புத்துணர்ச்சி, புது தெம்பு, புது பதவி, இப்படி எல்லாம் அப்புறம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப் போகிறது சிம்மராசி நண்பர்களுக்கு. அடுத்து நடக்கப் போகிற மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு சிறந்த ஜாக்பாட்டு, தனிப்பட்ட திறமை, தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை. அப்படியே உங்களை பார்த்தோன்னே 4 பேர் அப்படியே வணக்கம் போட்டு மறுப்பு மரியாதை கொடுத்து அதாவது அரவணைத்து கொள்வார்கள், கட்டி தழுவார்கள். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்க போகிறது. வேலையில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு அந்த தொழில் பொறாமை, பொச்சிருப்பு, இதெல்லாமே அப்படியே பனி போல், இந்த சூரியனை கண்ட பனி போல் உங்களுக்கு மாறிவிடும், சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டாப்பில் போவீங்க, நல்ல லாபம், எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதிரி வருமானம் பிஸ்னஸ் எல்லாம் டாப்பில் வரும். புது தொழில் தொடங்கலாம், விரிவுபடுத்தலாம், வெளிநாடு வெளிமாநிலன்ட்டு தொழிலை விரிவுபடுத்தலாம். அதனால் வந்து தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்கிறது. அற்புதமான ஒரு பொற்காலம் என்றே சொல்லும் அளவுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய கடின உழைப்பு மூலம் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறீங்களோ அவங்க முன்னேறீங்க. கூட 4 பேர் எப்பயும் சுற்றிட்டு ஒரு படையே வைத்துட்டு சுற்றிட்டு இருப்பீங்க. பின்னாடி உங்க கூட 4 பேர் சுற்றிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு படை தளபதி போல் நீங்கள் செயல்படுறதுக்கு ஒரு ஆதரவாக சாதகமாக இந்த மாதம் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள இந்த ஒற்றுமை ஓங்கும். பிரச்சனை எதாக இருந்தாலும் சால்வ் ஆகிட்டு ஒன்றா சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். ரெண்டாவது செகண்ட் மேரேஜுக்காக முக்கியமாக பார்த்தா இதில் காத்துட்டு யாராக இருந்தீங்களா உடனடியாக நடக்கும் இந்த செகண்ட் மேரேஜ். டைவர்ஸ் ஆனவங்க கூட ஒன்றா சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. புத்திர பாக்கியத்தில் ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி புத்திர பாக்கியத்தில் ஒரு ரொம்ப நாளாக தள்ளிட்டு போனாலும் இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி, நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பல விதமான நல்ல விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்கும் அருமையும் சீரும் சிறப்புமாகவும் இருக்கிறது. அடுத்த ராசி எதுன்னு பார்த்தோன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் சொந்த வீட்டில் இடம்பெயர்ந்து வந்து அமர்வதனால விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற அத்தனை காரியங்களும் வெற்றி பெறும். சக்ஸஸ், காரிய தடை இல்லாமல் நீங்கள் தோல்வி இல்லாமல் எந்த முயற்சி எடுக்கும் முயற்சி இல்லாமல் வெற்றி மேல் வெற்றி வெற்றி வெற்றியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய வருமானம், புதிய ஒரு தொழில் தொடங்கலாம். அதனால் வருமானம் வந்து ஏற்கனவே ஒரு வருமானம், இன்னொரு வருமானம் வரும். பல வழியில் வருமானம் வரத்துக்கெல்லாம் நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, அதுக்குண்டான வேலையை ஆரம்பிப்பீங்க. ஸோ வருமானம் குறையில்லாமல் செல்வம் வந்து கொண்டே இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
போட்டியே இல்லாமல் அளவுக்கு உங்களுக்கு தொழிலும் சரி எதுலையும் சரி வெற்றி பெறுவீங்க. போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க மாணவ மாணவிகளால் வெற்றி பெறுவாங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க வேலைக்கு உடனே வெற்றி, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் மாணவர்களுக்கு. திருமணம் காத்து கொண்டு ஆண் பெண் இருவர்களுக்கும் திருமண வாய்ப்பு பந்தம் கைகூடும். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. உங்களுடைய அதாவது உங்களை நீங்களே வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நல்ல நல்ல செய்தி வந்து உங்களை சேரப்போகிறது. நிதி நிலைமை காசு தடையெல்லாம் வந்துனே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆடம்பரம் சொகுசு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் நீங்கள் தடையில்லாமல் அது அப்படியே தொடரும். ஒரு சிலருக்கு வந்து காதலில் விழ வாய்ப்பு இருக்கிறது. அது கொஞ்சம் கவனம் இருங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காதல் வசப்படுத்தலாம் வாய்ப்பு காட்டுது. அதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை இருந்தால் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது இந்த மாதம், இந்த சூரிய பெயர்ச்சி நாள். ஆகவே உடலும் அதாவது மனதும் வலிமை பெறும், புது தெம்பு உண்டாகும். அடுத்து மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி அதாவது கடகராசியில் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டு சிம்ம ராசிக்கு வருவதனால் உங்களுக்கு ஒரு தனி திறமை, கடின உழைப்புலாம் உழைப்பதன் மூலம் ஒரு நல்ல பேரு, மதிப்பு, மரியாதை உயரும். உங்களுடைய அதாவது உங்களை வணங்குபவர்கள், உங்களை பார்ப்பவர்கள் உங்களை வணங்கி செல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு கௌரவம், மதிப்பு, மரியாதை, தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்கிறதுக்கு வருமானம் ரெட்டிப்பாக வருமானம் வரும். உங்களுக்கு ஒரு தொழில் அதிபர் என்ற ஒரு பட்டம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் சிறந்து விளங்க போகிறீங்க. நீங்கள் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துக்கு ஒரு அருமையான மாதம் இந்த மாதம் வாய்ப்பு. வெளி மாநிலமோ இல்லை வெளிநாடோ இப்படி எங்கே வேணாலும் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப டாப்பில் வருவீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசிக்கு ஏற்கனவே எல்லாம் கஷ்டப்பட்டு நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இந்த மாதம் உங்களுக்கு அடி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம், நீங்கள் நினைச்சதை அடையலாம். எப்படி நினைச்சதை அடையலாம், நினைத்ததை சாதிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒளி பிரகாசமாக அந்த மாதம் ஒளி வீசப் போகிறது உங்கள் வாழ்க்கையில். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறது இந்த சூரிய பெயர்ச்சி. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களை மதிப்பு, மரியாதை, செல்வம் எல்லாம் தேடி உங்களை வரப்போகிறது. உற்றார் உறவினர்கள் உங்களை வெறுத்து தள்ளின உற்றார் உறவினர்கள்லாம் தேடி வர போகிறாங்க, ஆதரிக்க போகிறாங்க. நட்பு வட்டாரம் ஆதரிக்க போகிறது. பல தெய்வ தேவாதையெல்லாம் கூட உங்களுக்கு துணை நிற்கப் போகிறது. அதனால் வந்து இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது.
சூரியனும் கேதும் இணைந்து இருக்கிறார்கள் சிம்ம ராசியில். அதனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாதவர்கள் தான் சூரிய பகவான் ஆட்சியில் இருக்கும், சொந்த வீட்டில் இருக்கும்போது கொண்டு போவார். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். என்ன நல்லதாகவே சொல்கிறாரே, கூட கேது இணைந்திருக்கிறாரே, சில தீய பலன்களும் நடக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதையெல்லாம் கண்ட்ரோல் படுத்திவிட்டு தன் சூரிய பகவான் ஆட்சி சொந்த வீட்டில் ரொம்ப சிறப்பாக உங்களை கொண்டு செல்வார். ஆகவே வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.